Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம ஒரு மினி vlog தான் பார்க்க போகிறோம். அதாவது ஷாப்பிங் vlog. நான் இப்போ தான் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற மார்க்கெட்டு போய் காய்கறி வாங்கிட்டு வந்தேன். மும்பையில் பார்த்திங்கன்னா நார்மலாகவே காய்கறிகள்லாம் நம்ம ஊரில் இருக்கிறத விட கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். இப்போ மழை சீசனால் பின்ன கேட்கவே வேண்டாம். எல்லா காய்கறிகளுமே டபுள் ட்ரிபிள் ரேட்டு தான். இந்த கேரட், கத்திரிக்காய், பைத்தங்காய் எல்லாமே கிலோ 80 ருபீஸ். நான் கால் கிலோ வாங்கிட்டேன் எல்லாத்துலேயும். அப்புறம் இந்த க்ரீன் சீட்லெஸ் கிரேப்ஸ் ஒரு கிலோ 150 ருபீஸ். அப்புறம் வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா கால் கிலோ வாங்கினா 20 ரூபா, அரை கிலோ வாங்கினா 30 ரூபான்னு சொன்னாங்க. ஸோ அரை கிலோ 30 ரூபாய்க்கு வாங்கிட்டேன். இந்த மாதிரி கால் கிலோனா விலை கூடுதலாகவும் அரை கிலோனா விலை கம்மியாகவும் விற்கிறது அவங்களுக்கு ஒரு சேல்ஸ் இருக்குது. பட் நமக்கும் லாபம் இருக்கிறதுனால கொஞ்சம் பல்காகவே வாங்கிக்கிட்டேன். ஆனால் மழை சீசனாக இருக்கிறதுனால ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ண முடியாது, சீக்கிரமாகவே தீக்கணும். அப்புறம் கார்லிக் பார்த்திங்கன்னா இப்போ எல்லா இடத்துலையுமே ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி. ஒரு கிலோ 400க்கு மேலே இருக்குது. பட் இது உதிர்த்து எடுத்ததுனால ஒரு கிலோ 360க்கு கொடுத்தாங்க. பட் நான் முழு பூண்டு தான் மோஸ்ட்லி வாங்குவேன். இந்த தடவை தான் உதிர்த்ததாக வாங்கினேன். நமக்கு வேலை கொஞ்சம் ஈஸியாகும். அப்புறம் இந்த பச்சை பாவைக்காய் கிலோ 80 ரூபா, அதுவும் கால் கிலோ 20 ரூபாய்க்கு வாங்கிக்கிட்டேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க இந்த மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் மட்டும் இல்லை, ஃப்ரூட்ஸ், அப்புறம் ஃபிஷ், சிக்கன், மட்டன் எல்லாமே ஒரே இடத்துலேயே வாங்கிடலாம். அப்புறம் இந்த வாழைக்காய் கால் கிலோ 20 ரூபா. அப்புறம் இந்த தடியங்காவும் வெள்ளை பூசணிக்காவும் வெட்டி வச்சிருந்ததுலேருந்து ஒவ்வொரு பீஸ் 20 ரூபாய்க்கு வாங்கிட்டேன். அப்புறம் இந்த ஃப்ரெஷ் பட்டன் மஷ்ரூம் ஒரு பாக்கெட் 50 ருபீஸ். ஃப்ரெண்ட்ஸ், மழை சீசனில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரூட்ஸும் வெஜிடபிள்ஸும் பார்க்கறதுக்கும் வாங்குறதுக்கும் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் நம்ம வாங்கிட்டு வந்த மறுநாளே ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலும் சரி, வெளியில் வச்சுருந்தாலும் சரி அழுக ஆரம்பிச்சிரும். ஏன்னா அது மழை தண்ணி பட்ட காயாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு க்ரீன் கிரேப்ஸ் ஒரு கிலோ 150 கொடுத்து வாங்கிட்டோம். அதுக்கப்புறமா 100 ருபீஸ் வச்சு போட்டிருந்தாங்க. ஸோ அதுலேயும் ஒரு அரை கிலோ வாங்கிட்டோம். ஏன்னா என் பசங்களுக்கு கிரேப்ஸ் ரொம்பவே பிடிக்கும். அப்புறம் பொட்டேட்டோ ஒரு கிலோ 50 ருபீஸ். வெங்காயம் வாங்கலை, ஏன்னா வெங்காயம் வீட்டில் நிறைய இருந்தது. அப்புறம் கால் கிலோ முருங்கைக்காய் 20 ரூபா. அப்புறம் இந்த பாதி காலிஃப்ளவர் 40 ரூபா. இது கொஞ்சம் விலை ஜாஸ்தி தான். பட் ஃப்ளவர் பார்க்குறதுக்கு ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, அதனால் வாங்கிக்கிட்டேன். அப்புறம் குவா கொய்யாப்பழம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ 150 ருபீஸ். கொய்யாப்பழம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காயாகவும் கொஞ்சம் பழுத்ததாகவும் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா பழுத்ததை ஃபஸ்ட்டு சாப்பிட்டுக்கலாம், காயை 2-3 நாள் வச்சுருந்து சாப்பிட்லாமேன்னு வாங்கினேன். அப்புறம் சிக்கு ஒரு கிலோ 120 ருபீஸ். அதுவும் அரை கிலோ வாங்கினேன். கொஞ்சம் காயாகவும் கொஞ்சம் பழமாகவும் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் மும்பையில் பார்த்திங்கன்னா ரோபஸ்டான்னு சொல்லக்கூடிய இந்த வாழைப்பழம் தான் நிறைய கிடைக்கும். சின்ன தள்ளுவண்டியிலேருந்து பெரிய மால் வரைக்கும் வச்சுருப்பாங்க. இந்த வாழைப்பழம் ஒரு டஜன் 60 ருபீஸ். பட் என்ன தான் மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, இந்த லெமனோட விலை மட்டும் குறையவே செய்யாது. ஒரு லெமன் 5 ரூபா. அதே மாதிரி மும்பையில் கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ரொம்பவே விலை கூடுதல், சமயத்தில் கிடைக்க கூட செய்யாது. ஆனால் மொத்தமாக ஒரே இடத்துல ஒரே ஆள்கிட்ட காய்கறியோ ஃப்ரூட்ஸோ நம்ம வாங்கினா கருவேப்பிலை கொஞ்சம் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இந்த ஓசி கருவேப்பிலைக்காக வேண்டி ஒரே ஆள்கிட்டயே காய்கறி வாங்க வேண்டி இருக்குது. ஃப்ரூட்ஸும் வெஜிடபிள்ஸும் வாங்கிட்டு கடைசியாக கொஞ்சம் ஃபிஷ் வாங்கினேன். என்ன ஃபிஷ்னால் ப்ரான்ஸ் வாங்கிட்டு வந்தேன். இவ்வளோ ப்ரான்ஸும் 250 ருபீஸ் தான். பட் இந்த மழை சீசனில் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் ரேட்டை விட இந்த ப்ரான்ஸோட ரேட்டு கொஞ்சம் சீப்பாகவே தெரிஞ்சுது எனக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மார்க்கெட்டில் போய் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸும் வெஜிடபிள்ஸும் மொத்தமாக வாங்கினா நமக்கு ஒன் வீக்கு கவலை இல்லை. ஆனால் மழை சீசனில் மட்டும் கொஞ்சம் பார்த்து தான் வாங்கணும். வாங்கிட்டு வந்த காய்கறிகளெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு இனிமேல் தான் சமையல் ஆரம்பிக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஷாப்பிங் vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.